ஆக்கினார் என்றால் அது என்னுடைய அருமை அண்ணன் பாசத்திற்குரிய Sivaji கணேசன் அவர்கள் தான். எனக்கு ஒரு வருத்தம், பாராளுமன்ற உறுப்பினராகி மத்தியிலே அமைச்சராகும் போது நான் Sivaji அவர்களை பார்க்க கொடுக்க வைக்கவில்லையே என்ற ஒரு ஆதங்கம். ஒரு உத்தமமான மனிதர், கபடு சூடு தெரியாத ஒருவர், தனக்கு நடிக்க தெரியும் என்ற ஒரே காரணத்தால் விளக்குகள் முன்னாடியும் கேமராக்கள் முன்னாடியும் தான் நடித்தாரே தவிர மக்களிடையே நடிக்கவில்லை. குடித்த சோடாவை மக்களிடையே தூக்கி எறிந்து யாராவது குடியுங்கள் என்று சொல்லவில்லை. சில பேருக்கு படங்களிலே கேமரா முன்னாடி நடிக்க தெரியாத காரணத்தால் மக்கள் முன்னால் நடித்தார்கள். யார் என்றெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அதை போய் ஏன் சொல்லி நல்ல விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அதையே பேசுவோம். நடிப்பில் ஆற்றல் மிக்கவனை பற்றி பேசும்போது நடிக்க தெரியாத ஜென்மங்களை பற்றி ஏன் பேச வேண்டும்? என்னை பொறுத்தவரையில் எனக்கு இங்கே ரொம்ப சந்தோஷம். எனக்கு உடல்நிலை சரியில்லை, நேற்று முன்தினம் முதல் உடல்நிலை சரியில்லை. இருந்தாலும் நகரிலே இருக்கின்ற இந்த அருமை தோழர்கள் இவ்வளவு வருடங்களாக இந்த சிலையை வைத்து நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் வந்தால்தான் செய்வோம் என்று சொன்ன காரணத்தால் எப்படியும் வந்துவிட வேண்டும் என்று வந்தேன். வந்த பிறகு உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம். இந்த நகரி பகுதியை சார்ந்த உங்களுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தமிழகத்தின் சார்பாக செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். ஏனென்றால் Sivaji அவர்களுக்கு சிலை திறப்பு விழா இங்கே இவ்வளவு பிரம்மாண்டமாக நடத்துகின்றீர்களே என்னும் போது எனக்கு தமிழ் மக்கள் ஒருவேளை Sivaji யை கொஞ்சம் மறந்து விட்டார்களா என்று. தமிழகத்திலே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கின்றது Sivaji அவர்களுக்கு. ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்திலே காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியிலே வர முடியவில்லை என்று சொன்னாலும் கூட இன்னும் ஐம்பது ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே உயிரோடு இருக்கின்றது. இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக அதிமுக திமுகவுக்கு அடுத்தபடியாக பெரிய கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று பெருந்தலைவர் காமராஜ், இன்னொன்று Sivaji கணேசன்.
ஆந்திராவில் கூட மாற்றி மாற்றி வரக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கின்றன. ஆனால் அறுபத்தி ஏழுக்கு பிறகு இன்னும் பதவிக்கு வராமல் இருக்கின்ற கட்சி காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே. ஆனால் உயிரோட்டம் உள்ள கட்சியாக உங்களுடைய அருகிலே இருக்கின்ற பள்ளிப்பட்டு, பள்ளிப்பட்டு தான் பள்ளிப்பட்டு, திருத்தணி, கொரட்டூர்பேட்டை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில வந்து சாயந்தரம் நான் வரும்போது எனக்கு வரவேற்பு தந்தார். வரவேற்பு தந்து போது நான் கேட்டு, இத்தனை பேர் காங்கிரஸில் இருக்கின்றார்களா? காங்கிரஸ் தான் எங்களை மறந்து விட்டது, நாங்கள் காங்கிரஸை மறக்கவில்லை என்று சொன்னார். இத்தனை பேர் இருந்தார்கள். எனக்காக இல்லை, நாங்கள் எல்லாரும் ஒரு காலத்தில் Sivaji யை பார்த்து காங்கிரசுக்கு வந்தோம். இன்றைக்கும் காங்கிரஸ் தமிழகத்திலே உயிரோட்டம் உள்ளவா இயக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் அது சிம்மக்குரலோன் Sivaji க்கு கடத்த வேண்டிய நன்மை என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள் நிறைய சொல்ல வேண்டும் உங்களிடையே. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசியல் எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். சிலரை பார்த்தால் சில ஞாபகம் வருகின்றது. சுடுகாட்டை வேகமாக சில பேர் தட்டியதை பார்த்தால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருகிறது? வரும். நடைபெறுகின்ற இடைத்தேர்தலில் காணாமல் போகக்கூடியவர்கள் அவர்கள். என்னை பொறுத்தவரையில் அவர்கள் ஒளிந்தால் தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் என்பது கொஞ்சமாவது நாகரிகமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என்னை பொறுத்தவரையில் நகரியிலே அரசியல் பேச வேண்டும் வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலை மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்கள் என்று தெரிகின்ற காரணத்தால் நான் அதை சொல்ல விரும்புகின்றேன். ஒரு காலத்திலே அரசியல் என்று சொன்னால் எப்படி இருந்தது தமிழகத்திலே? காமராஜர், படிப்பறிவு இல்லாத காமராஜர், படிப்பறிவு இல்லாத காரணத்தால் தான் தமிழகம் பின்னோக்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து ஏழை எளியவரும் படித்தாக வேண்டும் என்பதற்காகத்தானே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மதிய உணவு திட்டத்தை அவர் கொண்டு வரும்போது தமிழக அரசாங்கத்தினுடைய வரவு செலவு எவ்வளவு என்று பார்த்தீர்கள் என்றால் வெறும் நூறு கோடி ரூபாய். அன்பு தோழர்களே, இன்றைக்கு ஆயிரம் கோடி, இரண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி. இது தமிழக அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் அல்ல. தமிழக அரசாங்க தமிழக அரசியல்வாதிகள் கொள்ளையடித்த பணத்தை சொல்கின்றேன்.
அன்றைக்கு நூறு கோடி ரூபாயை வைத்துக் கொண்டு மதிய உணவு திட்டத்தை காமராஜர் கொண்டு வருவேன் என்று சொல்ல போது இருக்கின்ற அத்தனை அதிகாரிகள், உயர் அதிகாரியாக இருந்தவர் சுந்தரவடிவேல், அவர்களிருந்து அத்தனை பேரும் சொன்னார்கள், நடைமுறையில் சாத்தியமில்லை தலைவா, சாப்பாடு போட முடியாது. சாப்பாடு போட்டுத்தான் ஆக வேண்டும், அரசாங்கம் திவாலாகும், அரசாங்கம் திவாலானால் கவலை இல்லை, மக்களுக்கு கல்வி அறிவு வரும், அதற்காக நடத்தியே தீருவேன் என்று சொல்லி அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் அவருடைய அருமை தலைவர் காமராஜர் அவர். அதனால் தான் இன்றைக்கு ஏழைகள், எளியவர்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்றெல்லாம் அத்தனை பேரும் இருக்கின்றார்களே. வாழ்க்கையிலே வசதி இல்லாதவர்கள் எப்படி படித்தார்கள் என்றால் அது காமராஜர் கொண்டு வந்த அருமையான திட்டம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. Sivaji அவர்கள் அன்றைக்கு இளம் இளம் இளைஞர்களை தன்பால் ஈர்த்து அவர்களுக்கு காங்கிரசிற்கு தத்து தத்து கொடுத்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு காங்கிரசிலே இருக்கின்ற பல பேர் ஐம்பது வயதை தாண்டியவர்கள் காங்கிரசிலே இன்னும் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கின்றார்கள் என்றால் அது எங்களுடைய சிம்மக்குரலோன் Sivaji அவருடைய வழியில் வந்த காரணத்தால் தான். அந்த எழுச்சி எல்லாம் கொஞ்சம் கம்மியான காரணத்தால் தான் இன்றைக்கு தமிழக அரசியலிலே சில மாஃபியா கும்பல்கள் பிடித்துக் கொண்டு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆந்திராவை பார்த்து நான் வெட்கப்படுகின்றேன். இருக்கின்ற அரசியல்வாதிகள் இங்கே தெளிவானவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் தமிழகத்திலே அப்படி இல்லை என்பது எங்களுக்கு வருத்தம். இருந்தாலும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற நல்லவர்களுக்கு சிலை வைத்து அழகு பார்க்கின்றீர்களே, உங்களுடைய பெருங்குணம் யாருக்கு வரும்? எப்படி உங்களுக்கு நன்றி சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை. இங்கேயே உங்களோடு இருந்து விடலாமா என்று ஒரு ஆசை. வீட்டிலே பெண்டாட்டி விட மாட்டார், அது இருக்கும். இவ்வளவு நல்ல ஒரு விழாவை நல்லபடியாக நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். நான் அதை என்றைக்கும் மறக்க முடியாது. இன்னும் உங்களுடைய பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் தோன்றுகின்றது. ஆ, நீங்கள் இங்கே சிலை வைத்ததை பார்த்தாது தமிழ்நாட்டிலே இருக்கின்றவர்களுக்கு சூடு சொரணை வரும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் தமிழ்நாட்டிலே தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக உழைத்தவர்களை மறந்துவிட்ட காரணத்தால் தான் யார் யாரோ வீடியோ கடையிலே வீடியோ கலர் கலர் வீடியோ, எத்தனை கலர் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஊதா கலர் ரிப்பன், அவர்கள் எல்லாம் இன்றைக்கு நாட்டை ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஜெயிலிலே உட்கார்ந்து கொண்டு பொம்மலாட்டம் செய்வது போல் ஆட்சி நடத்த பார்க்கின்றார். பரவாயில்லை, நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். ஏதோ உங்களுக்கு ஆந்திரா வந்துட்டு போனாவது எனக்கு சூடு சொல்ல வருதான் பார்க்கிறோம். Sivaji அவர்களுக்கு சிலை இங்கே வைத்திருக்கின்றீர்கள். டாக்டர் கலைஞருடைய காலத்திலே Sivaji க்கு மெரினா பீச்சிலே சிலை வைத்தார்கள். அந்த சிலையை தூக்கி கொண்டு போய் எங்கோ ஒரு மணிமண்டபம் கட்டுகின்றேன், அங்கே வைக்கப் போகின்றேன் என்று சொல்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையில் விரைவில் சென்னையில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை நடத்த இருக்கின்றேன். Sivaji அவருடைய சிலை என்பது இருக்கின்ற இடம் போக்குவரத்திற்கு இடைஞ்சலுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்று சொன்னால் பீச்சிலே இருக்கின்ற காமராஜர் சிலைக்கு அருகில் வைக்க வேண்டும் என்பதை நான் இங்கே சொல்லப் போகின்றேன். வாங்க, எனக்கே எனக்கே உங்க ஊருக்கு வந்தவங்க தான் கொஞ்சம் சூடு சொல்லலாம் வந்திருக்கு. ஆகவே கண்டிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில் Sivaji அவர்களுடைய அந்த சிலையை மெரினா பீச்சிலேயே காமராஜர் சிலைக்கு அருகில் வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாடுபடுவோம் என்பதை மட்டும் இங்கே சொல்லி, இங்கே வந்திருக்கின்ற விஜிபி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். மிகப்பெரிய தொழிலதிபர்களில் அவர் ஒருவர். சென்னையில இருந்து இதற்காக இங்கே வந்திருக்கின்றார். அதுவும் இந்த வயதில் என்று சொல்லும் போது நான் அவரை பாராட்ட கடமைப்பட்டது. விற்க ஆரம்பித்த தமிழ்நாட்டிலே முதல் தொழிலதிபர் விஜிபி அவர்கள் தான். இன்றைக்கும் ஞான இன்றைக்கும் நியாயமாக தொழில் செய்கின்றார். எல்லோரும் அவரை மதிக்கின்றார்கள். ஆனால் இந்த காலத்தில் தொழிலதிபர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால், மணலை கொள்ளையடிப்பவன், லஞ்சம் வாங்குகின்றவன், கிரானைட்டை கொள்ளையடிப்பவன். இப்போது பணக்காரன் யார் யார் என்று சொன்னால் அத்தனை பேரும் அயோக்கிய சிகாமணிகளாக இருக்கின்றார். காமராஜர் காலத்தில் அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் அப்போது இந்த தொழிலதிபர்கள் எல்லாம் உண்மையாலும் உழைக்கக்கூடியவர்கள், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் தொழிலதிபராக வர முடிந்தது. இன்று வரை இருக்கின்றார். எனக்கு எனக்கு குழந்தையிலிருந்து அவரை தெரியும். ஆனால் இன்றைக்கு வர தொழிலதிபர்கள் ஆட்டம் போடுகின்றார்கள், பிறகு ஜெயிலுக்கு போய்விடுகின்றார். அரசியல்வாதிகளும் அப்படித்தான். பல அரசியல்வாதிகள், இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஜெயிலுக்கு போகின்றார்கள். சொல்ல கேட்டா சொல்றாங்க, காமராஜர் ஜெயிலுக்கு செல்லவில்லையா? வ உ சி ஜெயிலுக்கு செல்லவில்லையா?
அவங்க போனது அம்மா, அவங்க போனது வேற செக்ஷன்மா, நீங்க போனது கிரிமினல் செக்ஷன். ஊரை கொள்ளையடித்து லஞ்சம் வாங்கி லஞ்ச லாவண்யம் செய்து மிரட்டி சொத்துக்களை வாங்கி வேஷம் போட்டு சொத்துக்களை வாங்கி நீங்கள் கொள்ளையடித்து மாட்டிக்கொண்டு சிறையிலே செய்திருக்கின்றீர்கள். ஆனால் எங்கள் தலைவர்கள் அப்படி அல்ல. நாட்டுக்காக தியாகம் செய்து இந்த நாட்டிற்கு விடுதலை வாங்கி தந்த தலைவர்கள் சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். அதற்கும் இதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆனால் இன்றைக்கு அதை யாரும் அதை மக்கள் முன்னால் ஓட்டு போடுங்கள் என்று கூட வருகின்றார். கொஞ்சம் மக்கள் ஏமாந்தால் தொழிலே தொப்பியை போட்டு விடலாமா என்று எண்ணிக்கிறார். ஏமாற்று பேர் வழிகள் இவர்களையெல்லாம் என்ன செய்வது என்று எனக்கு தெரியும். ஆகவே தமிழ்நாடு அரசியல் என்பது ஒரு குழப்பமான சூழ்நிலை. என்னை பொறுத்தவரையில் எனக்கு ஒரு நம்பிக்கை, குறைந்தபட்சம் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்குள்ளாவது தமிழ்நாட்டிலே இருக்கின்ற கரிசனைகள் நீங்கி மீண்டும் தமிழகத்தினுடைய அரசியல் என்பது காமராஜர் காலத்து அரசியல் போல ஒரு நல்ல அரசியலாக வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதுவும் உங்கள் ஊரிலே உங்களை பார்க்கும் போது இந்த எண்ணம் எப்படி எனக்கு தோன்றியது எனக்கு தெரியவில்லை. தீயவர்களை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் தமிழகத்திற்கு வந்திருக்கின்றது. விரைவில் நடக்கும். தீய சக்தி இரண்டாக பிரிந்தால் என்ன, மூணாக பிரிந்தால் என்ன, நாலாக பிரிந்தால் என்ன, கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் என்று ஐந்து ஆறாக பிரிந்தால் என்ன, அத்தனையும் முழுமையாக சேர்த்து கொண்டு போய் கூவத்திலே கொட்டுவோம் என்பதை மட்டும் இங்கே சொல்லி, இந்த ஊர் மக்களை இந்த சிலை திறப்புவதற்காக இந்த கடந்த பல வருடங்களாக கஷ்டப்பட்டு இதை செய்திருக்கின்ற என்னுடைய அருமை தோழர்களை, குறிப்பாக பீதாம்பரம் அவர்களையும் அவரோடு இருக்கின்ற சம்பந்தம் போன்றவர்களையும் திருநாவுக்கரசர் போன்றவர்களையும், அருணாச்சலம் திருநாவுக்கரசர் என்றால் இங்கே இருக்கின்ற திருநாவுக்கரசர் சுரேஷ் அவர்களையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் சொல்லி, அதெல்லாம் உடனே பார்த்துக்கலாம். ஆகவே அருமை நண்பர்களே, நான் உங்களுக்கு நெஞ்சார கடன்பட்டு இருக்கின்றேன். நீங்கள் Sivaji க்கு சென்ற செய்த இந்த மரியாதை என்பது தமிழக மக்களுக்கு செய்த மரியாதையாக எடுத்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.